இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாளை மறுநாள் ஹெலிகாப்டர் மூலம் உதகைக்கு வருகை புரிவதையொட்டி ஹெலிகாப்டர் ஒத்திகை நடைபெற்றது. தீட்டுக்கல் ஹெலிகாப்டர் தளம் ராணுவம் மற்றும் காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டது. இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாளை மறுநாள் டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் கோவை வருகை புரிந்து அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் உதகை தீட்டுக்கல் பகுதிக்கு வந்தடையும் அவர் உதகை அரசு தாவரவியல் பூங்கா அருகே உள்ள ராஜ்பவன் ஆளுநர் மாளிகையில் 3 நாட்கள் தங்குகிறார். இதனைத் தொடர்ந்து 28ஆம் தேதி குன்னூர் வெலிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரிக்கு சென்று அங்கு ராணுவ பாதுகாப்பு அதிகாரிகள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுடன் உரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். பின்னர் மீண்டும் மாலை உதகை ராஜ்பவன் ஆளுநர் மாளிகையில் தங்கும் அவர் 29ஆம் தேதி பழங்குடியினர் மக்களை சந்தித்து கலந்துரையாடுகிறார். பின்னர் 30ஆம் தேதி உதகையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருச்சி செல்கிறார். பின்னர் திருச்சியிலிருந்து திருவாரூர் சென்று தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தின் 9வது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்கிறார். இதனால் இந்திய குடியரசுத் தலைவர் வருகையை ஒட்டி உதகை அருகே தீட்டுக்கல் பகுதியில் உள்ள ஹெலிகாப்டர் இறங்கு தளம் ராணுவம் மற்றும் காவல்துறை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளன. இந்நிலையில் நாளை மறுநாள் உதகைக்கு குடியரசுத் தலைவர் வருகை தரவுள்ள நிலையில் இன்று உதகை தீட்டுக்கல் ஹெலிகாப்டர் தளத்தில் ஹெலிகாப்டர் ஒத்திகை நடைபெற்றது. உதகை நகரில் திடீரென ஹெலிகாப்டர் பறந்ததால் சிறிது நேரம் மக்களிடையே பரபரப்பு ஏற்பட்டது.